ஓம்சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
சக்தி, எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை சக்தி. அதே மாதிரி எனக்கு குழந்தை இல்லைங்கும் போது டாக்டர்கிட்ட எல்லாம் போகணும்னு சொன்னாங்க.
நான் நாற்பது சக்தி ஒளி புக்கில் படித்த சக்தி, உங்களுக்கு எந்த வேண்டுதல்னாலும் குரு போற்றி ஐம்பத்தொரு நாள் படிச்சா நிறைவேறும்னு கேள்விப்பட்ட சக்தி. அதே மாதிரி நானும் தினந்தோறும் நூத்தி எட்டு படிச்சு வேப்பிலை இதை சாப்பிட்டுட்டு தினந்தோறும் வந்த சக்தி. நிறைய நாள் ஹாஸ்பிட்டல் போய் ஏமாந்து வந்து வந்த சக்தி. ஆனா வந்து குரு போற்றி படிச்சுட்டு நாற்பத்தி ஆறாவது நாளே சக்தி என்ன நான் கன்சீவா இருக்கேன்னு எனக்கு தெரிய வந்த சக்தி. இது வந்து எனக்கு குரு அம்மாவால தான் சக்தி. பத்தாவது மாசம் சக்தி மாலையை அணிஞ்சிட்டு அணிஞ்சிட்டு போற சூழ்நிலை வந்தது சக்தி. அப்ப வந்து எல்லாரும் வேணாம், இந்த நேரம் மாசமா இருக்கு, இந்த நேரம் போக வேணாம்னு சொன்னாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, எனக்கு எனக்கு குழந்தை இருந்தது எல்லாமே என்னோட குரு அம்மாவால தான். நான் இருமுடி எடுத்துட்டு போகணும்னு நான் போயிட்டு வந்த சக்தி. எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது சக்தி. எங்களுக்கு எனக்கு வீடு வேணும்னு நினைச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜூலை மாசம் மூணு மூணு குடும்பம் பாத பூஜைக்கு போன சக்தி. எங்க மூணு சக்திகளுக்கும் அம்மா வந்து ஒரு பிரம்மாண்டமான மூணு சக்திகளும் வீடு அமைச்சு கொடுத்தாங்கன்னா அது பங்காரம்மாவால தான் சக்தி.
எங்க எங்க மன்றத்துக்கு வர சக்தி சக்தி ஒரு ஒரு சக்தி ரொம்ப தினந்தோறும் அழுதுகிட்டே இருப்பாங்க. என்னுடைய கணவர் என்னை ரொம்ப திட்டுறாரு, என்னால அந்த வார்த்தையெல்லாம் தாங்க முடியல, நான் இருக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லும் போது நீ மன்றத்துக்கு வா, நீ பங்காரம்மாவை வணங்கு, உன்னை பங்காரம்மா நல்ல நிலைக்கு உன்னை உயர்த்திட்டு போவாங்கன்னு சொன்ன சக்தி. அதே மாதிரி தொடர்ந்து மன்றத்துக்கு வர ஆரம்பிச்சவொன்னே அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அம்மா கிட்ட வர ஆரம்பிச்சவொன்னே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தையல் அந்த கடை ஒன்று ஆரம்பிச்சு கொடுத்து அவங்க நாலு பேருக்கு தையல் சொல்லி கொடுக்குற அளவுக்கு வச்சு இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க சக்தி. மன்றத்துக்கு வராங்க, அவங்க அம்மாவை பத்தி நாலு பேருக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க சக்தி. இது எல்லாமே அம்மாவாலதான் சக்தி. அம்மா வந்து சக்தி ஓங்காரத்துல கலக்கிறதுக்கு முன்னாடி கூட சக்தி என்கிட்ட அம்மா வந்து நான் குரு அம்மா தான் சக்தி எனக்கு எல்லாமே. அப்போ வந்து அம்மா என்ன சொன்னாங்க, நான் அம்மா இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் அம்மா ஒவ்வொரு அணுக்களையுமே நான் இருக்கிறேன், நான் அம்மா போறேன்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி எனக்கு அதையும் உணர்த்தினாங்க சக்தி. இந்த குரு அம்மா எனக்கு ஓங்கார ஒவ்வொருத்தரும் ஒரு தாய் செய்யாத கூட நான் பங்காரமா அப்படியே என்னை ஒண்ணு ஒண்ணு பார்த்து எனக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ சக்தி கேட்கவே வேணாம் சக்தி. நீங்க பங்காரமா கிட்ட நீங்க அம்மாவே உங்களுக்கு எப்ப தேவை அறிஞ்சு நீங்க தொண்டு செய்யுங்க, அம்மா மந்திரம் படிங்க, அதை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க சக்தி. உங்களுக்கு அம்மா என்ன வேணுமோ நீங்க கேட்காதே கூட கொடுப்பாங்க சக்தி இந்த பங்கார தெய்வம்.
பாதபூஜைக்கு போன எங்க மன்றத்தில் ஒரு சக்தி, அம்மா எனக்கு மூணு பொம்பளை புள்ளம்மா, நீ தாம்மா அது அதுக்கு எல்லாமே வளர்த்த எல்லாமே செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்குன்னா அது உன்னாலதாம்மா. என்னுடைய மூணாவது பொண்ணுக்கும் அதுமாதிரி நல்ல மாதிரியே திருமணம் நடக்கும்னு சொல்லும் போது அம்மா அப்படியே கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணாங்க சக்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது வந்து எங்க எல்லாமே அம்மா தான் சக்தி. எல்லாரும் பங்கார அம்மாவை வணங்குங்க. ஓம் சக்தி பராசக்தி.